அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் வீரராகவ சுவாமி திருத்தலத்தோட ஸ்தல வரலாறு பார்க்க போகிறோம். இந்த வரலாறு எப்படி உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து திருவள்ளூரில் ஒரு ஈக்காடுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு மன்னன் ஆட்சி செஞ்சார். அதனாலேயே அவருக்கு வந்து ஈக்காடு மகாராஜான்னே பேர் வந்துடுச்சு. ஸோ அந்த மன்னனுக்கு வந்து நல்லா நல்லா ஆட்சி பண்ணி நல்லபடியாகவே இருந்தார். நல்லபடியாக இருக்கும்போது சில திடீர்னு வந்து அவருக்கு வந்து வயிற்று வலி, தாங்காத வயிற்று வலி வந்துடுச்சு. ஸோ என்னென்னவோ வைத்தியம் பார்த்தாங்க. வைத்தியம் பார்த்து சரியாகலை. அது சரியாகாதனால என்ன ஆகும்னா ரொம்ப கஷ்டப்படுறாரு அவர். வலி தாங்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரு. இதை அவருக்கு ஒரு பொண்ணு இருந்தாங்க. அதை பார்த்து அவர் அவங்க அந்த பொண்ணால் தாங்க முடியல. பெருமாள் மேலே அவங்க ஆல்ரெடி பக்தியாக இருக்காங்க. பெருமாள் கிட்ட போய் வேண்டிக்கிறாங்க, எங்கள் அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவருடைய வலியை நீ தான் எப்படியாவது போக்கணும், நீயே வந்து அவருக்கு வைத்தியம் பார்க்கணுன்ற மாதிரி வேண்டிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி பெருமாளே வந்து வைத்தியராக வராரு. வைத்தியராக வந்து இந்த மன்னருக்கு வந்து வைத்தியம் பார்க்குறாரு. வைத்தியம் பார்த்தோன்னே சரியாயிடுது. இந்த மன்னருக்கு ஒரே சந்தோஷமாயிடுது. ஓகே, இவ்வளோ நான் எவ்வளோ வைத்தியம் பார்த்தேன், எனக்கு சரியாகலை, நீங்கள் வந்து எனக்கு செஞ்சதுக்கப்புறம் தான் இன்றைக்கி நல்லா இருக்குது, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேளுங்கன்னு சொல்லி கேட்கும்போது, உங்கள் பொண்ணையே எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் வந்து பெரிய மகாராஜா, நீ சாதாரண வைத்தியன், என் பொண்ணை கேட்குறீன்னு சொல்லும்போது அவர் வந்து நான் யாருன்றதை அவர் காமிச்சிக்கிறார். நான் தான் கடவுள், நான் பெருமாளே வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் காமிக்கிறாரு. ஓ, அதை வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இங்கேயே தங்கி என்ன மாதிரி ரொம்ப நோயால் கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்களே வந்து வைத்தியம் பார்க்கணும், இதே இடத்துல தங்கி உங்களை வந்து தேடி வரவங்களுக்கு நீங்கள் வந்து வைத்தியம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவருக்கு வந்து ராகவர்ன்ற பேரும் வைக்கிறாங்க. வைதிக வீரராகவராக அங்கே எழுந்துருள்றார். இவருக்கு வந்து மனைவியாக பத்மாவதி தாயாரா, அதாவது வசுமதி தாயார், வசுமதி தாயாரும் கனகவல்லின்ற தாயாரும் இருக்காங்க. அவங்க பேர், அவங்க ரெண்டு பேர், அந்த பேர் கனகவல்லி தாயார், வசுமதி, இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. ரெண்டு பேர்னா ஒரு ஆள் தான், ஒரே ஆளுக்கு ரெண்டு பேர். இவங்கள கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த திருவள்ளூர்லேயே இருந்து எழுந்தருளி மக்களுக்கு, இங்கே வர மக்களுக்கெல்லாம் வந்து அவர் வந்து வைத்தியம் வைத்தியம் செய்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. இன்றைக்கும் வந்து இந்த கோவிலில் வந்து வேண்டிண்டிங்கன்னா எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் தீருன்றது ஒரு ஐதீகமாக இருக்குது. அது உண்மையாக கண்கூடாக பார்த்துட்டு இருக்கோம். இங்கே வந்து அமாவாசை நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து அலமோதும், பயங்கர கூட்டமாகவே இருக்கும். இங்கே வந்து இங்கே கூட்டம் அலமோதும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து பெருமாள் வந்து பள்ளி கொண்டு இருக்கிறாரு. இந்த ஸ்தல வரலாறுன்னு பார்க்கும்போது இதுதான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது இங்கே நோய் தீர்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் வந்து பிரகாரம் இதை பாருங்கள். இதுதான் வந்து நார்மல் நுழைவா நுழைவாயில். இதை உள்ளே போனீங்கன்னா தாயார் சன்னதி வரும். தாயார் எப்பயுமே வந்து பெருமாள் கோயிலுக்கு போகும்போது முதல்ல தாயார் சன்னதி தான் பார்க்கணும். அதுக்கப்புறமா தான் வந்து பெருமாளை பார்க்கணும். அது எல்லா பெருமாள் கோவில்லையும் அப்படி தான். இங்கே பெருமாள் வந்து தாயாரை பார்த்துட்டு, இதுதான் தாயார் சன்னதி. தாயார் சன்னதியை பார்த்துட்டு நம்ம உள்ளே வரணும். உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா இது உள் பிரகாரம். உள் பிரகாரத்தை சுற்றி வரணும். இங்கே வந்து நேற்று வந்து கரெக்டாக நான் போகிற அன்றைக்கி பார்க்கும்போது இங்கே திருமஞ்சனம் நடந்திருந்தது. பெருமாளுக்கு வந்து அபிஷேகம் நடந்திருந்தது. இங்கே வந்து உப்பு மிளகு கொட்டுவாங்க. உப்பு மிளகு வந்து நார்மலாகவே எல்லா வைத்திய வைத்தியம் பார்க்குற சாமிங்கள்லாம் பார்த்திங்கன்னா உப்பு மிளகு கொட்டுவாங்க. அந்த இடத்துல வந்து உப்பு மிளகெல்லாம் கொட்டிட்டு வியாதி தீரணும்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க.
ஆமாம், அப்படிதான் சொல்கிறாங்க.
இங்கே வந்து தும்பிக்கை ஆழ்வார் பிள்ளையாரை வந்து அவங்க தும்பிக்கை ஆழ்வார் சொல்லுவாங்க. இங்கே நரசிம்மர் சன்னதி. இங்கே நரசிம்மர் சன்னதியை போய் பார்த்துட்டு அப்படியே சுற்றி வரணும் நம்ம. இங்கே சக்கரத்தாழ்வார் இருக்கார். இங்கே கருடன். இது வந்து பெருமாள் சன்னதிக்கு எதிர்க்க.
ஆ.
இது வந்து குளம். இந்த குளத்துல தான் வந்து எல்லா அமாவாசைக்கெலாம் வந்து தர்ப்பணம்லாம் பண்ணுவாங்க. இந்த மாலை அமாவாசை இதெல்லாம் வந்து கூட்டம் வழியும் இங்கே. அதுக்கப்புறம் இங்கே வந்து வெல்லத்தை கரைச்சி பால் விட்டு நோயெல்லாம் தீரணும்னு சொல்லி வேண்டிக்கவும் வேண்டிப்பாங்க. அதை தவிர பார்க்கும்போது இங்கே வந்து உருவம்லாம் கூட போடுவாங்க. இப்போது கண்ணு சரியில்லை, இல்லை கால் ப்ராப்ளம்னா அது அதுக்கான உருவங்கள் கிடைக்கும். அதை வாங்கி உண்டியலில் போட்டுட்டு போகிறதும் ஒரு ஐதீகமாக இருக்குது. இது வந்து குளம். இது ஆன ஒரு புண்ணிய தீர்த்தம். இது இந்த குளத்துல நீராடி வேண்டினீங்கன்னா சகலவித சௌபாகியம் கிடைக்கும்.